Hi dear friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு gardening வீடியோ தான். இது பார்த்திங்கன்னா முருங்கை விதை நீள நீளமாக காய்க்கும் இல்லைங்களா, அது நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் அந்த மரத்துடைய காஞ்ச காய் எடுத்துகிட்டு வந்து அதிலேருந்து விதை எடுத்து நட்டு வைக்கிறேன். இது நைட்டே வந்து தண்ணியில் லைட்டாக ஊற வச்சுட்டேன். ஊற வச்சா சீக்கிரம் முளைச்சி வரும் அப்படின்னு ஒரு இப்போ கொத்தமல்லியெல்லாம் நம்ம ஊற வச்சு போட்டால் ஈஸியாக வளரும். அது போல் தான் ஏற்கனவே நம்ம ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங் வச்சு அதில் வந்து நிறைய முளைச்சி வந்தது துளிர். முருங்கை வந்து தோட்டத்தாண்ட நட்டு விடலான்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி விதை ஊனிகிட்ருக்கேன். 12ல் எத்தனை வருதுன்னு சொல்லி பார்ப்போம். நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு இப்போது, அதனால் நம்ம தண்ணி கூட அவ்வளோவா விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 1 வீக் கழித்து பார்க்கும்போது கரெக்டாக ஒரு மூணே மூணு தான் வந்திருந்தது. ஒரு செடி இருந்தால் கூட நம்மளுக்கு போதும். ஆனால் 3 வந்திருக்கு, அதுவே சந்தோஷம்தான். அங்கே கொஞ்சம் வெயிலாக இருக்குன்னு இடம் மாற்றி வச்சுட்டேன். மறுபடியும் மீதி இருக்கிற காலி பேக்கில் இப்போது ஊற வைக்காமல் நட்டு வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து காலியாக இருக்க எல்லாத்துலேயும் வந்து மறுபடியும் நட்டு வைக்கிறேன். ஒன் வீக் கழித்து மறுபடியும் இதில் எத்தனை வருதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ஊற வச்சு நடும்போது நிறைய முளைச்சி வருதா இல்லை அப்படியே நட்டு வைக்கும் போது நிறைய முளைச்சி வருதான்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இதில் லைட்டாக தண்ணி விட்டுட்டு அப்படியே 1 வீக் கழித்து பார்க்கலாம். ஒரு செடி இருந்தால் கூட போதும் முருங்கை. இப்போ முருங்கை கீரை பார்த்திங்கன்னா இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல விலைக்கு கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி நம்மளாக செடி வச்சு எடுத்துக்கிட்டால் தான் மற்ற கீரைலாம் கிடைக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஊற வைக்காமல் போட்டதில் 5 வந்து நல்லா முளைச்சிருக்கு. மொத்தமாக இப்போ 8 செடி இருக்குது. நம்ம சேனல் ஆரம்பித்தும் போது இது மாதிரி தான் ஒரு 8 செடி தான் ஃபஸ்ட்டு. அது நாட்டு முருங்கை, சின்னதாக இருக்கும். இது வந்து நீள நீளமாக காய்க்கிற முருங்கை. இதே போல் அடுத்தடுத்த gardening அண்டு குக்கிங் வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நான் கொண்டு போய் தோட்டத்தாண்ட நட்டு வச்சுருவேன் தென்னந்தோப்பு வரப்பில். Wishing you happy gardening.